டப்பா புஷ்பம் கிழக்கு டப்பா காய்ச்சி.
பெண் கண்.
ஆ.
பெண்.
ஓப்பன் கேத்திரி ரெடி கண்ண கண்ண சொல்கிறேன்.
என்ன ஒன்று ஒன்று குப்பை.
குப்பை ஜனம் ஓப்பன் கேத்திரி ஒட்ட ஒட்ட ஓப்பன் கேத்திரி. இந்த கண்ணு. வணக்கம் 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 நொப்பா.
வணக்கம் வணக்கம். அப்பப்பா நாளைக்கு, அப்பப்பா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நைட்டி இட்லி சப்பாத்து அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு பூந்தி சேட்டை.
என்னதான் இப்படி கேட்டா
புள்ளி. புள்ளி கரடி.
ஆ, புலி கரடியா? அவனை அவனை புலி கரடியா?
புள்ளி கரடி.
நாம நீங்க புலியா கரடியா?
புள்ளி கறி.
என்ன சூரிய மூஞ்சி நீ வெள்ளையா தெரியுது. ஆ.
புள்ளி புள்ளி கறி.
ஓ, அந்த புலியா? புலி காய்ச்சல் புலி புலியா? அந்த புலியா? சாப்பிட்ற புலியா? நான் காட்டில் இருக்க புலி நினச்சிட்டேன் நான். நீ காட்டு.
புள்ளி புள்ளி சப்பாட்டு.
ஆ, அப்புறம்?
புள்ளி சப்பாட்டு.
அப்புறம்?
புகழ்.
ஆ.
வாழைப்பழம் வாழைக்காய் முட்டை முட்டை தோசை கொத்தமல்லி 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 வேணும்.
ஓகே.
லபன் லபன்.
லவ், நீங்கள் லவ் பேர்டா?
நீங்க லபன்.
ஆ.
லபன் நீங்க இல்ல லபன் இல்ல.
ஆ.
வண்டு கடை.
சூரிய ஒருத்தர் சொல்லியிருந்தாரு இன்னைக்கு. அவருக்கு வந்து வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
லபன் வண்டு கடை.
சரி, நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒரு சின்ன ஒரு நியூஸு. இன்னைக்கு ஒருத்தர் வந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், பெருசாக பண்ணியிருந்தார். அவர் பேர் மறந்துட்டேன் நான். அவருக்கு 61 வயசு ஆகுதான். சரி, நல்லா சொல்கிறது நீயும் கேட்டுக்கணும். அவருக்கு வந்து 61 வயசு ஆகுதான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நண்பரே, உங்கள் வீட்டில் இருக்கிற மீன் தொட்டி நல்லா இருக்குது, கொஞ்சம் அழுக்காகவும் இருக்குது, இருந்தாலும் அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணீங்க நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு மீன் வந்து நீச்சல் அடிக்கிறதுக்கு ஸ்பீடாக போகும், அந்த கனலில் போய் டம்முன்னு நிச்சுக்கும், மறுபடியும் இந்த பக்கம் போகும், கனலில் டம்முன்னு நிச்சுக்கும். மீன் வந்து சுதந்திரமாக சுற்றணும். அதை தூக்கி நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கீங்க. சில பேர் சொல்லுவாங்க, மீன் வீட்டில் வளர்ந்தா ஆஸ்மா இருக்காது, மனசு நிம்மதியாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு. ஆனால் மீனுக்கு அந்த மீனோட நிலைமை வந்து யோசிச்சு பாருங்கள். ஒரு தொட்டிக்குள்ளே அந்த மீன் இருக்குது, ஸ்பீடாக வந்து கண்ணாடியில் இடித்து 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 அது கஷ்டப்படும். அந்த மாதிரி ஒரு ஜீவன் நீங்கள் கஷ்டப்பட வைக்கலாமா? என்ன பண்ணுறீங்க?
மொட்டை துச்சி மொட்டை
இல்லை, மொட்டை தொட்டிலாம் கிடையாது. அந்த மீனை எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஏரியில், இல்லை அவர் சொல்கிறாரு, இந்த மீனை எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஏரியிலையோ குளத்துலையோ விட்டுட்டா அது சந்தோஷமாக நீந்தின்னு இருக்கும்னு சொன்னார்.
நெட்டு துச்சி
அதனால் அவர் நேரடியாக கண்ட விஷயம் என்னன்னா, மூட்டு வலி, தலைவலி, அப்புறம் வந்து சில நோய்கள் இருக்கிற பிரச்சனை, அந்த வீட்டில் நோய் இருக்கிற பிரச்சனைலாம் தீர்ந்துடும் இந்த மீனை எடுத்துன்னு போயிட்டு ஏரியில் விட்டான்னு சொல்லியிருந்தாரு. ஓகே பிரதர், மீனை எடுத்துன்னு ஏரியில் விட்டுட்டா பாவம் இல்லை விட்டுட்டேன்.
ம்.
ஓகே பிரதர், இன்றைக்கி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த மீனை நாளைக்கு இப்போ போக முடியாது, இருட்டாக இருக்கும். நாளைக்கு மதியானம் காலைல எடுத்துன்னு போயிட்டு ஏரியில் விட்டுறேன். ஓகேவா? அது ஃப்ரீயாக இருக்கும். அவர் சொல்கிறதும் ஒரு பக்கம் கரெக்டு தான். நம்மளை ஒரு 4 சோத்துல வச்சா இருக்க முடியுமா அப்படி சொல்கிறார் அவர். ஆனால் மீன் தொட்டி வளர்க்குறாங்க, நிறைய பேர் வளர்க்குறாங்களே, அது என்னென்னு சொல்ல தெரில. மீன் தொட்டியில் மீனை வளர்த்து ஹாப்பியாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதே பார்த்துருந்தா ஆஸ்மா வராது, மனசு நிம்மதியாக இருக்குன்றாங்க நம்மளுக்கு. ஆனால் மீனோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பார்க்க சொல்லுன்னா அது கஷ்டம்தான். சார், ஒரு பெரிய இங்கே ஏரி, எங்கள் வேளச்சேரினால பெரிய ஏரி ஒன்று இருக்குது. நாளைக்கு ஒரு பைக்லனா ஒரு இந்த மாதிரி டப்பாலாம் எடுத்துன்னு போய் போட்டு மீனை விட்டு வந்துடுறேன். கிட்ட போக முடியாது, ஃபுல்லாக சேராக இருக்கும். மெயின் ரோட்டில் போயிட்டு மீன் நான் போட்டுறேன். ஓகேங்களா? சந்தோஷமா? ரைட்.
பாட்டல்
பாட்டில் போய் விட்டு வந்துட்டா பாவம் தானே மீன். இங்கே வந்து இது உள்ளே இருக்குது.
ம்.
அங்கே ஏரியில் விட்டா பெரிய ஜாலியாக சுற்றுல அது.
ஆ ஜானி
அவர் பேர் கூட இன்னும் மறந்துட்டேங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் கமெண்ட் ஆன்ல வைக்கிறேன். நான் ஏன் கமெண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறேன்னா சில பேட்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் வருது, அதுக்கோசரம் தான். இந்த மீனை நாளைக்கு காலையில் ஏரியில் விடலாமா வேணாமா? சில பேர் விடலான்னுவாங்க, சில பேர் வேணான்னுவாங்க. நான் யார் பேச்சை கேட்குறது? ஆனால் எனக்கு டிசைன் பண்ணிட்டேன், கண்டிப்பாக மீனை எடுத்துகிட்டு போயிட்டு ஏரியில் விடுற மாதிரி தான் இருக்கேன்.
ம்.
நீங்களும் சொல்லுங்கள். பாவம் இல்லை, விடலாமா? இவ்வளோ நாள் உங்களை பார்த்துட்டு இல்லை மீனை.
ஓகே ஓகே
யாரும் ஓகே ஓகேன்றாங்க.
நான்
வசந்த ஊஞ்சலிலே
okay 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 okay
okay okay.
okay.
Vijay டிவியில் அது இது எது ப்ரோக்ராம் வந்துச்சு. அதில் நம்மளுக்கு வாய்ப்பு, ஒரு சின்ன வாய்ப்பு கிடச்சிது, அதையும் அவங்க கட் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, சின்ன ஒரு ரோல் தான்.
Babu డబ్బు డబ్బు మీ డబ్బు డబ్బు.
டபுள். ஆ சரி சரி. மலாய்ச்சியில் வேண்டா சொல்ல ஒன்று பண்ணி போனேன் சொல்ல சொல்லிட்டு
ఆ డబ్బు డబ్బు కాళ్ళ వెళ్ళి
ஸோ இந்த காய்க்கிழமை சனிக்கிழமை சேவத்தியா? சரி ஓகே. கேஸ் அடுத்த வாரம் செக்
బాబు దుప్పు ఆన్ వెళ్ళి.
ஆ சந்தோஷம் சந்தோஷம். அதான் இந்த ஐடியா தான் இருக்குது, எத்தனை விட்டு வந்துடலான்ட்டு. அப்புறம் இன்னொரு பிரதர் சொல்லியிருந்தார், ஆனால் ஃபோன் போனதும் போயிடுச்சு, ஃபோன் போச்சு இல்லையா, அது பரவாயில்ல, அதை பற்றி விடுங்க. அந்த கடை எடுத்து போடுங்க. அந்த கடை அதெல்லாம் தப்பு. அந்த கடையில் எங்கே இருக்குது, அந்த கடையில் வீடியோ எடுத்து போடுங்க. நாங்கள் நம்ம ஏன் அவன் கடையில் போய்ட்டு மரணம் போடணும்? அதுக்கோசரம் நான் அதை பற்றி நான் காமிக்க மாட்டேன், எந்த கடைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ கூட அந்த கடை வழியாக தான் வந்தேன். அவர் என்னை பார்த்தா போல் ஒன்றுமே கேட்கல. அவர் டிஆர் நானு கூப்பிடுவார். ஃபோனும் போச்சு, காசும் போச்சு, வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டா அவரே கொஞ்சம் மரியாதையாக கூப்பிட்டு, எப்பா நீ வேணான்னு சொல்லிட்டு இந்தாப்பா உன் காசு, இந்தாப்பா உன் காசு தரேன்னு சொன்னாலும் சொல்ல, ஃபோன் மாற்றி தரேன்னு சொல்ல, அவ்வளோதான். அது நம்ம பிரதர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், பென்ட்ரைவ் வாங்கிக்கோங்கண்ணா, நீங்கள் பென்ட்ரைவ் யூஸ் பண்ணுங்கள், பென்ட்ரைவ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பென்ட்ரைவில் ஆக்ஸ் கேபிள்லாம் இருக்க சொல்லிட்டு கிறிஷ்ன்ற பிரதர் சொல்லியிருந்தார். அந்த
மக்கள் டிவி காண, மக்கள் டிவி காண ஃபோன் பின்.
மக்கள் டிவி. ஒரு வாட்டி மக்கள் டிவி வீட்டுக்கு வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
மக்கள் டிவி ஃபோன்
வீட்டுக்கு வந்து என்ன பேட்டி எடுத்தாங்க, சூரிய பேட்டி எடுத்தாங்க, எங்கள் அப்பாவை பேட்டி எடுத்தாங்க, எங்கள் மனைவி பேட்டி, அதை சொல்கிற போனேன்.
பின் நான் பின் ஃபோன் பின்
ஃபஸ்ட்டில் கை வலி தாங்க.
குட்டி பின் ஃபோன் கோடு.
கிருஷ்ண பிரதர் சொல்லியிருந்தார், முதல்ல சாப்பிட்றேன்.
ஆ துணுங்க வக துணுங்க வக
பொங்க தண்ணி பூசணி பொங்க தண்ணி
தந்தி துணுங்க செவந்து துணுங்க கண்ணு துணுங்க.
அம்மா பண்ண ஓகே, அம்மா பண்ண ஓகே, சரி ஓகே. அம்பா
அம்பல்ல துணுங்க முறக்க துணுங்க என்ன துணுங்க?
வேறு யாருக்கு? வேறு யாருக்கு?
சாய்பாபா.
சாய்பாபா.
குருஜி.
குருஜி சாய்பாபா. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் அதாவது சூரியன் வந்து டெய்லி சாப்பிட்றப்போ நான் விட்டாலும் சரி அவனும் சாப்பிட்டா சரி எல்லா சாமியும் கூப்பிட்டு தான் சாப்பிடுவான்.
உன்னை கடமை கடமை உன்னை
ஆனால் நார்மலாக நம்மளுக்கு யாருக்குன்னா அந்த பழக்கம் இருக்கா? எனக்கே இல்லை. சில சமயம் கொடுக்காம அப்படியே சாப்பிட்றேன் பசியில். ஆனால்
சாம்பா
மொக பச்சை மொக பச்சை மொக பச்சை ஆ தன்னகம் ஆ சொன்ன சார் மொக பச்சை
இன்னொன்று தொக்க
அந்த கைக்கு
கோ
முருங்கா
தானா தொண்டை கொத்து
ஆக்கா கைக்கியா
அக்கண்ணக்கா தொண்டை கொத்து அவை பாபு.
Maka donda கொத்து.
முருங்கா சாப்பிடுறதுன்னு சூரிய ரொம்ப பயப்படுவான்.
தொண்டு கொத்து.
ஆமாம் ஆமாம்.
தொண்டு கொத்து.
ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்றேன்னு சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வென் வென் க.
மீன் வந்து வீட்டில் வச்சுக்கலாமா, ஏரி குளத்துல விட்டுடலாமா? கமெண்ட் பண்ணுங்க.
ஊற்று.
பண்ணுறீங்க. ஆ ஆ.
ஊற்று.
விட்ரு. சரி, நான் கமெண்ட் என்ன பண்ணான்னு பார்க்கலாம்.
இதுதான் நான் சொன்ன MP3 pendrive. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கேபிள் தெரியுதா? குத்துறதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்கும். இதில் நீங்கள் சாங்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். ஹெட்செட் கூட நீங்கள் இதில் போட்டு அப்படியே பாட்டு கேட்கலாம். ஜெப்ரானிக் பிராண்டுன்னு நினைக்கிறேன், சாரி டிரான்சன் பிராண்டு. செக் பண்ணி பாருங்கள். இது நான் சரவணா ஸ்டோர்ஸில் தான் வாங்கினேன். பட் இது வாங்கி ஒரு 10 இயர்ஸ் இருக்கும். இப்போ இருக்கான்னு தெரில இந்த மாடல்.
பிரதர் அவர் பென்ட்ரைவ் எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருந்தாரு. ஆனால் இந்த மாதிரி பென்ட்ரைவ் வாங்கிக்கோங்க, பென்ட்ரைவ் ஆக்ஸ் கேபிள்லாம் இருக்குது சொல்லிட்டு அதான் வாங்கலான்ட்டு இருக்கேன் நான். என் பையன் என்ன சொன்னான், நான் சாயங்காலம் வரப்போ ஃபோனை ஒன்று வாங்கி வரேன்னு சொல்லியிருக்காங்க. என் பையன் ஃபோன் வாங்கிட்டு வரலன்னா என்ன பட்டாசு விட்டுருக்காங்க?
வெளியே.
இன்னும் என்ன எதனா விசேஷமா இன்னைக்கு? பட்டாசு எல்லாம் வெடிக்கிறாங்க, தெரியல.
ஆய்.
அந்த கிறிஸ்டின் பிரதர் யாருன்னா, ஒரு வாட்டி பிளட் கேம்ப் நடத்தினாங்க. அங்கே கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கோசரம் பிளட்டு கொடுக்க நான் போயிருந்தேன். அது மூலம் நண்பரானார். ஆள் பார்க்குறது ஹைட் அண்ட் வெயிட்டாக அப்படியே ஒரு ஆக்டர் மாதிரியே இருப்பார், சூப்பராக இருப்பார். அவர் தான் இன்னைக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தார் எனக்கு. அந்த வீடியோ இதில் ஜாயின் பண்ண முடியாதுன்னு பார்க்குறேன் நான். அது வாங்கிக்கலான்னு தான் பார்க்குறேன் நான். சப்போஸ் என் பையன் இன்றைக்கி ஃபோன் ஆஃபீஸ்லேருந்து வரப்போ ஃபோன் வாங்கி வரேன், வாங்கி வரலன்னா நான் அதான் பெட்ரோல் தான் எடுத்துருவேன்.
தாண்டத்தை கெம்மாடுறாய் பாவை.
வாங்கிக்கோங்களா?
தாண்டத்தை கெம்மாடுறாய் பாய்.
அவை அவை பொறுமைக்காவே. ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன். அந்த அந்த பிளட்டு கேம்பில் நான் வந்து பண்ணேன் இல்லையா, அந்த வீடியோ நான் போடுறேன். ஓகே, ப்ளட்டு கொடுங்க. 6 மாதம் இல்லாட்டி ஒரு தடவை வந்து ப்ளட்டு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
அத்தம் இந்தா. அத்தம் இந்தா.
நல்லது. ப்ளட்டு கொடுத்தா உடம்புல புது ரத்தம் வரும்.
இந்தா அத்தம் இந்தா.
சூரிய தரம் பாருங்க ரத்தம்.
பகத்.
ஆ பாய் போடு,
பாய் போட்ட கிழமை.
பாய் போட்டு கடை முடிஞ்சு போச்சு. Good night.
குணனை.
நாளை
நாலு பார்க்கணும் பாக்க பாக்க பாக்க.
ம் ரைட், ஓகே.
பொத்து பொத்து மட்டும் போ.
ம்.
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 பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து மட்டும் போ.
Good night.
ஒன்று நாலு பார்க்கணும் பாக்க பாக்க பாக்க.
நாளை பார்க்கலாம். சனிக்கிழமை தாடி மிஸ்டேக் பண்ணி என்ன நாடகம் பார்த்துட்டு இருக்க?
கயல்.
ஆ கயலா?
கயல்.
சரி, okay. Good night, good night, good night.
அப்பல்ல.
மூணு.
ஆ, கையில் அப்புறம் வரும் மூணுமா?
பழுத்து மூணு.
மூணு முடிச்சு.
ஆ.
அப்படி நாடகம் இருக்கா?
ஐ.
அதுக்கப்புறம்?
8:30.
அதுக்கப்புறம்?
சின்ன பெண்ணு.
சிங்கப்பெண்ணு.
சின்ன பெண்ணு ஐ.
சின்ன அதுக்கு அடுத்து?
இனியா.
இனியா. இவ்வளோ நாடகம் பார்க்குறியா நீ?
மல்லி.
மல்லியம் நாடகம் வர வருதா? எனக்கு தெரியாது, சத்தியமாக எனக்கு தெரியாது. நீ தான் பார்த்துட்டு இருக்க. Good night.
நேட்டு நம்ம நேட்டு.
நீட்டாக வருது நாடகம்.
ஏழு 16.
ம்.
10 மணி இந்தியா 16 அஞ்சலி.
அஞ்சலி 10:30 மணிக்கு பார்ப்பியா நீ? ஆடா.
16.
இவ்வளோ நாடகம் பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கேன்.
மல்லர்கள் இது.
அதுக்கப்புறம் மலர்கள் வேறு இருக்கா?
மலர்கள்.
மலர்கள். ஓ, இதெல்லாம் பார்ப்பியா நீ?
மல்லர்கள்.
சரி, குட் நைட். நீ பாரு, நீ பாரு.
ஒன்று.
எனக்கு சத்து இவ்வளோ நாடகம் பார்ப்பேன், எனக்கே தெரியாது.